Rishabh Pant இல்லாத இந்தியா, பென் ஸ்டோக்ஸ் இல்லாத இங்கிலாந்து, வெற்றி யார் பக்கம்? தொடர் சமனாகுமா, இல்லை இங்கிலாந்து வெல்லுமா? Welcome to sports eleven. இது உங்கள் ஸ்போர்ட்ஸ் செவன். இந்தியா இங்கிலாந்து அணிகள் விளையாடி வரக்கூடிய ஆண்டர்சன் டெண்டுல்கர் டிராஃபியுடைய ஐந்தாவது மற்றும் இறுதி டெஸ்ட் போட்டி லண்டனில் இருக்கிற ஓவல் மைதானத்தில், அதாவது கெனிங்டன் ஓவல் மைதானத்தில் இந்திய நேரப்படி இன்று பிற்பகல் மூன்று முப்பது மணிக்கு தொடங்க இருக்குது. இந்த கெனிங்டன் ஓவல் மைதானம் அப்படிங்கிறது வந்து பெரும்பாலும் இந்திய வீரர்கள் நல்லா விரும்பி விளையாடக்கூடிய மைதானங்களில் இங்கிலாந்து மைதானங்களில் ஒன்றாக இருந்திருந்தாலும், இந்திய அணியுடைய இந்த மைதானத்தில் அவர்கள் பெற்றிருக்கக்கூடிய வெற்றிகள் சதவீதத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் பதினஞ்சு டெஸ்ட் போட்டிகளில் வெறும் இரண்டு வெற்றிகளை மட்டும்தான் பெற்றிருக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்றில் ஒரு வெற்றியும், அதைத் தொடர்ந்து ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்றில் ஒரு வெற்றியுமாக இந்திய அணி இந்த மைதானத்தில் வெற்றிகளை குவிச்சிருக்கிறாங்க. பெரும்பாலான ஆட்டங்கள் இந்த மைதானத்தில் டிராவில் முடிவடைஞ்சிருக்கு. இதில் இது வந்து ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க மைதானமாக இந்திய அணியை பொறுத்த வரைக்கும் இருந்திருக்கிறது அப்படின்றதுல மாற்றுக்கிறதுக்கு இடமில்லை. ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு சர்ப்ரைசஸ் இருந்திருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்றில் முன்னாள் டெஸ்ட் கேப்டனாக இருந்த ரோஹித் சர்மா ஓவர்சீஸ் சாயிலில் தன்னுடைய முதலாவது டெஸ்ட் சதத்தை இந்த ஓவல் மைதானத்தில் தான் அடித்தார். ஒரே டெஸ்ட் சதத்தை, அதாவது அவர் ஓவர்சீஸில் ஒரு டெஸ்ட் செஞ்சுரி தான் அடிச்சிருக்கார், அதை இந்த மைதானத்தில் தான் அடித்தார். அது மட்டும் இல்லாமல் அதுக்கு முன்னாடி போனோம் அப்படின்னு சொன்னால் ரெண்டாயிரத்தி பதினாலில் இந்திய அணி மறக்க வேண்டிய ஒரு டெஸ்ட் மே டெஸ்ட் மேட்சாக இருந்தது. ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ரிஷப் பந்தும் தன்னுடைய முதலாவது டெஸ்ட் சதத்தை இந்த மைதானத்தில் தான் அடித்தார், அலாங் வித் கே எல் ராகுலுடைய மேரத்தான் ஒன் ஃபார்ட்டி நைன். அதற்கு அப்படியே கொஞ்சம் முன்னாடி போனோம் அப்படின்னு சொன்னால் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் இந்திய அணியுடைய தடுப்புச் சுவரான ராகுல் டிராவிட் ஒரு அட்டகாசமான சதத்தை ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக இறங்கி நூற்றி நாற்பத்தாறு நாட் அவுட்ன்ற ஒரு சூப்பரான சதம் அடித்தார். இருந்தாலும் இந்திய அணியை அந்த ஆட்டத்தில் தோல்வியிலிருந்து அவரால் காப்பாற்ற முடியவில்லை. ரெண்டாவது இன்னிங்ஸில் அமித் மிஸ்ரா மற்றும் சச்சின் டெண்டுல்கர் சிறப்பாக விளையாடினாலும் மற்ற வீரர்கள் சொதப்பினதுனால இந்திய அணி அந்த ஆட்டத்தில் தோல்வியை தழுவினாங்க. அதை தொ அப்படியே கொஞ்சம் முன்னாடி போனோன்னா ரெண்டாயிரத்தி ஏழில் அப்போது அணித்தலைவராக இருந்த அனில் கும்ப்ளே பெரும்பாலும் சுழல் பந்து வீச்சுக்கு பெயர் போன ஒரு வீரர் இருந்தாலும் தன்னுடைய சிறப்பான பேட்டிங்குடைய விளைவாக தன்னுடைய முதலாவது டெஸ்ட் சதத்தை இந்த ஓவல் மைதானத்தில் தான் அடித்தார். அப்படியே ரெண்டாயிரத்தி இரண்டில் போனோம் அப்படின்னு சொன்னால் ராகுல் டிராவிட் தன்னுடைய அட்டகாசமான இரண்டாவது இரட்டை சதத்தை இந்த மைதானத்தில் அடித்தார். ஓவர்சீஸில் முதலாவது இரட்டை சதம் அவர் அடித்தது. அப்படியே கொஞ்சம் முன்னாடி போனோம்னு சொன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் இன்னும் சிறப்பான சம்பவங்கள்லாம் நடந்தது. ரவிசாஸ்திரி மற்றும் கபில் தேவுடைய சதங்களால் இந்திய அணி ஒரு பெரிய ஸ்கோரை முன்வைக்க இந்த ஆட்டமும் டிராவில் தான் முடிவடைஞ்சிச்சு. காலகாலமாக பார்த்தோன்னா இந்த பதினஞ்சு டெஸ்ட் போட்டிகள் ஆடினதில் நிறைய இந்திய அணி டிரா பண்ணியிருக்கிறாங்க. பெரும்பாலான ஆட்டங்கள் டிராவில் முடிவடைஞ்சிருக்கு. பெரும்பாலும் வேகப்பந்து வீச்சுக்கு கொஞ்சம் சாதகமாகவும் நான்காவது ஐந்தாவது நாட்களில் சுழற்பந்து வீச்சுக்கு சாதகமாகவும் இந்த மைதானம் பெரும்பாலும் விளங்கியிருக்கு.
அதே மாதிரி பேட்டிங்க்கு பயங்கரமான பேட்டிங் பாரடைஸாகவும் இருந்திருக்கு. இதே ஓவல் மைதானத்தில் இந்திய அணி மறக்கக்கூடிய சம்பவங்கள் நடந்திருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா நிச்சயமாக நடந்திருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு வரைக்கும் கொஞ்சம் பெரும்பாலும் டிராக்களாக குவிஞ்சிட்டு இருந்த சூழலில் ரெண்டாயிரத்தி ஏழில் கூட ஒரு டீசெண்டான சீரீஸ் இருந்தாலும் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் இஎன் பெல் உடைய இருநூற்று முப்பத்தி ஆறு மற்றும் கெவின் பீட்டர்சனுடைய நூற்றி எழுபத்தஞ்சு உடைய விளைவாக இந்திய அணி அறுநூறுக்கு மேலான ஒரு பெரிய ரன்களை இந்திய அணி முன்னாடி வைக்க, இந்திய அணியுடைய டிராவிட் செஞ்சுரி மட்டுமே வந்ததோடைய விளைவாக பெரிய ரன்களை இந்திய அணியால் பைலப் பண்ண முடியல. இன்னிங்ஸ் தோல்வி மட்டுமே இந்திய அணிக்கு பரிசாக கிடைத்தது. ரெண்டாயிரத்தி பதினாலில் நிலைமை அதை விட இன்னும் மோசம். ஆலிஸ்டர் குக் தன்னுடைய கடைசி டெஸ்ட் சதத்தை இந்த மைதானத்தில் தான் அடித்தார். கூட ஜோ ரூட்டும் தன்னுடைய பங்குக்கு சதம் போட, இந்திய வீரர்கள் தரப்புல இருந்து கே எல் ராகுலும் ரிஷப் பந்தும் சதம் போட இந்திய அணி அந்த போட்டியில் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் தோல்வி அடைஞ்சாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலில் மீண்டும் ஜோ ரூட் ஒரு அட்டகாசமான சதம் போட்டிருந்தாலும் இந்திய அணி தரப்புல இருந்து முதல் இன்னிங்ஸில் இருநூறுக்கு குறைவான ரன்கள், ரெண்டாவது இன்னிங்ஸில் நூறுக்கும் குறைவான ரன்களுக்கு இந்திய அணி சுருட்டப்பட்டது. இந்தியாவோட இங்கிலாந்துடைய வேகப்பந்து வீச்சுக்கு இந்திய பேட்ஸ்மேன்கள் கிட்ட இருந்து எந்த விதமான பாசிட்டிவான பதிலுமே இல்லாமல் அந்த டெஸ்ட்டை ரெண்டாயிரத்தி பதினாலில் மிக மோசமாக தோல்வியை அடைஞ்சாங்க இந்தியன் டீம். ரெண்டாயிரத்தி பதினெட்டில் எப்படியாவது டிராவை நோக்கி நகர்த்தணும்னு இருந்த சூழலில் அடில் ரஷீத் ஆட்டத்துக்குள்ளே வந்து கே எல் ராகுல் மற்றும் ரிஷப் Pant ரெண்டு பேருடைய விக்கெட்டையும் எடுத்து ஆட்டத்தையே திருப்பி விட்டார். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் இந்திய அணியுடைய முதல் இன்னிங்ஸ் பேட்டிங் மோசமாக இருந்தாலும் ரெண்டு இன்னிங்ஸ்லையும் அட்டகாசமான அரை சதங்கள் போட்டு ரெண்டு இன்னிங்ஸ்லையும் சிறப்பான பவுலிங்கில் கான்ட்ரிபியூஷன்ஸை கொடுத்து ஆல்ரவுண்டராக கலக்கினார் ஷர்துல் தாக்கூர். ஸோ இப்படி ஒரு கரெக்ட் முதல் இன்னிங்ஸில் கோலியுடைய அரை சதம், ரெண்டாவது இன்னிங்ஸில் ரோஹித்துடைய அற்புதமான சதம் மற்றும் புஜாராவுடைய அரை சதம், பந்துடைய அரை சதம் அப்படின்னு சொல்லி தேவையான கான்ட்ரிபியூஷன்ஸ் வர, கடைசி இன்னிங்ஸில் இந்திய அணி அட்டகாசமாக பந்து போட்டு கலெக்டிவாக பந்து வீசி எல்லாரும் கலந்துக்கிட்டு விக்கெட்டை எடுக்க இங்கிலாந்து அணியை ஒரு பெரிய மார்ஜின் வித்தியாசத்தில் இந்த மைதானத்தில் ஜெயிச்சாங்க. இப்படி தான் இருக்குது ரெக்கார்டு. இந்த டெஸ்ட் போட்டி இன்று நடக்க போகிற இந்த டெஸ்ட் போட்டிக்கான இங்கிலாந்து அணி அறிவிக்கப்பட்டிருக்குது. அதில் கேப்டன் பென் ஸ்டோக்ஸ் ஓய்வு எடுத்துக்கிறதா அறிவித்த நிலையில் கேப்டனாக ஒல்லி போப் பொறுத்து பொறுப்பேற்க அவர் தலைமையில் இந்திய அணியை எதிர்த்து இங்கிலாந்து அணி விளையாட போகிறாங்க. பென் ஸ்டோக்ஸுக்கு பதிலாக இடதுகை சுழல் பந்து வீச்ச ஆல்ரவுண்டரான ஜேக்கப் பெத்தல் அணிக்குள்ளே வந்திருக்கிறாரு. ஒரு அதிரடி ஆட்டக்காரர். டெஸ்ட் கிரிக்கெட்டில் பெரிய அனுபவம் இல்லைனாலும் அவருடைய பேட்டிங் கிளிம்சஸை நம்ம ஐபிஎல்ல கொஞ்சம் கொஞ்சம் பார்த்தோம். அதிரடியாக விளையாடக்கூடிய இடதுகை பேட்ஸ்மேன். அதே மாதிரி லியம் டாவ்சனுக்கு பதிலாக அதிவேகமாக பந்து வீசி ஸ்விங் பண்ணக்கூடிய காஸ் ஆட்சன் ஆட்கின்சன் உள்ளுக்கு வந்திருக்கிறாரு. கொஞ்சம் ஒரு டீசெண்டான ஆல்ரவுண்ட் ஆப்ஷனும் கூட, ஒரு டெஸ்ட் சதம் ஆல்ரெடி வச்சிருக்கிறாரு அவருடைய பேட்டிங்கில். அண்ட் பந்து வீச்சிலையும் நல்ல ரெக்கார்டு வச்சிருக்கக்கூடிய ஒரு பவுலர். ரெண்டாவது டெஸ்ட்டில் சுப்மன் கில் மற்றும் கோ கிட்ட மோசமாக அடி வாங்கி இந்த ஜாஷ் டங்க் மீண்டும் திரும்பி இருக்கிறாரு. ஸோ மற்றபடி மற்ற வீரர்கள் எல்லாருமே தங்களோட இடங்களை தக்க வச்சிருக்கிறாங்க. ஜஃப்ரா ஆர்ச்சருக்கு ஓய்வு தரப்பட்டிருக்குது. இதுதான் இவர்களுடைய அணி விவரமாக இருக்குது. அப்படியே இந்திய அணி பக்கம் வந்தோம்னா கீயான விஷயம் வந்து போன டெஸ்ட்டில் காயம் காரணமாக கீப்பிங் மற்றும் ரெண்டாவது இன்னிங்ஸில் பேட்டிங் பண்ண முடியாமல் இருந்த ரிஷப் Pant இந்த ஆட்டத்தில் வந்து நீக்கப்பட்டு அவருக்கு பதிலாக துருவ் ஜூரல் விக்கெட் கீப்பராக உள்ள சேர்க்கப்பட்டிருக்கிறாரு. மற்றபடி பேட்டிங்கில் டாப் ஆர்டர் பேட்டிங்கில் ஒன்றும் பெரிய சேஞ்சஸ் இல்லை. ஏற்கனவே இந்திய டீம் மேனேஜ்மெண்ட் அறிவித்தபடி பும்ரா இந்த டெஸ்டில் ஓய்வு எடுக்க இருக்கிறார். அவருக்கு பதிலாக ஆகாஷ் தீப் மீண்டும் உள்ளே வர இருக்கிறார். பர்மிங்ஹாமில் பத்து விக்கெட் எடுத்து இந்திய அணியை வெற்றிக்கு ஆகாஷ் தீப் அழைத்து சென்றது எல்லாருக்குமே தெரியும். பும்ராவுடைய ஆப்சன்ஸில் சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணார். அந்த விஷயத்தை மீண்டும் ஒரு முறை ஓவலில் செஞ்சு டெஸ்டோட ஆகாஷ் தீப் சமன் செய்ய உதவுவாரா, இல்லை இங்கிலாந்துடைய கை ஓங்கி இந்தியாவை பின்னுக்கு தள்ளுமா, டெஸ்ட்டை ட்ரா பண்ணியாவது வின் பண்ணியாவது இந்தியாவை இந்த டெஸ்ட் தொடர சமன் செய்ய விடாமல் செய்யுமான்றதை பொறுத்திருந்து பார்க்கணும். அதே மாதிரி அன்ஷுல் காம்போஜ் போன டெஸ்ட்டில் டெபியூ பண்ண நிலையில் ரொம்ப ஒரு ஆர்டினரி டெபியூவாக தான் இருந்தது. வித் பேட்டும் ஒன்றும் பண்ணலை, வித் பாலும் ரொம்ப ஆர்டினரி மேட்ச் தான். ரன்களை கொஞ்சம் வாரி கொடுத்தாரு. கான்ஃபிடன்ஸ் இல்லாமல் ரொம்ப ஸ்லோ ஸ்டார்ட்டாக தான் இருந்தது. ஈவன் தோ அவருக்கு ஒரு விக்கெட் கிடைச்சாலும். அவருக்கு பதிலாக பிரசித் கிருஷ்ணா அல்லது அர்ஷதீப் சிங் டெஸ்ட் கிரிக்கெட்டுக்குள்ளே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. பிரசித் கிருஷ்ணா ஏற்கனவே இரண்டு டெஸ்ட் போட்டிகளில் ஆடி இருந்தார் முதல்ல இந்த தொடரில். அர்ஷதீப் சிங் உள்ளே வந்தார்னு சொன்னால் அவருக்கு ஒரு டெஸ்ட் டெபியூ. ஸோ யாரை உள்ளே கொண்டு வர போகிறாங்க அப்படின்றத நாம் பொறுத்திருந்து பார்க்கணும். நம்மளுடைய சாய்ஸ் அர்ஷதீப் சிங் வந்தால் கொஞ்சம் அந்த இடதுகை பந்து வீச்சு அப்படின்ற ஒரு விஷயம் கண்டிப்பாக இந்திய பந்து வீச்சுக்கு ஒரு பலமாக இருக்கும். ஸோ ஓவராலாக பிளேயிங் லெவனை பார்த்தோன்னா ஜெய்ஸ்வால் ராகுலும் ஓப்பனிங், ஒன் டவுனில் சுதர்ஷன், அடுத்து கில்லு, அடுத்தது வாஷிங்டன் சுந்தர், ஜடேஜா, ஜூரல், தக்கூர். தக்கூர் இந்த டெஸ்ட்டில் தன்னுடைய இடத்தை தக்க வச்சிருக்கிறாரு. ரொம்ப பெருசாக பந்து வீச்சில் கலக்க முடியலனாலும் ஓவல் மைதானத்தில் போன முறை கலக்குனதுடைய ரெப்புடேஷனாக கூட இருக்கலாம் அவருடைய ரிட்டன்ஷனுக்கான காரணம். இந்திய அணி இந்த ஆட்டத்திலும் குல்தீப் யாதவை சேர்க்க முடியாத ஒரு சூழல் இருக்குது. காரணம், இங்கிலாந்துடைய பிளேயிங் லெவனை பார்க்கும்போதே வேகப்பந்து வீச்சுக்கு சாதகமான ஒரு பிச்சை தான் கொடுக்க போகிறாங்க அப்படின்றது தெளிவாகவே எவிடென்ட் ஆயிடுச்சு. அதனால நிச்சயமாக குல்தீப் யாதவுக்கு பதிலாக ரெண்டு அவங்களுடைய ஃபிங்கர் ஸ்பின்னிங் ஆல்ரவுண்டர்ஸையே வாஷி மற்றும் ஜடுவையே வச்சு விளையாட இருக்கிறாங்க இந்திய அணி. ஸோ இந்த டெஸ்ட் போட்டியில் இந்திய அணி சிறப்பாக செயல்பட்டு இங்கிலாந்துடைய தொடர் வெற்றிக்கு, அதாவது இந்த தொடரை கைப்பற்றுற இந்த சூழலுக்கு முற்றுக்கட்டை போட்டு தொடரை சமன் செய்வாங்களான்றதை பொறுத்திருந்து பார்க்கணும். இல்லை இங்கிலாந்து மீண்டும் லார்ட்ஸில் என்ன செஞ்சாங்களோ அதை மீண்டும் ஒரு முறை ஓவலில் செய்து லண்டன்னாலே நாங்கள் தான் அப்படின்னு சொல்லி நிறுவ போகிறாங்களா அப்படின்றதையும் நாம பொறுத்திருந்து பார்க்கணும். ஸோ ஓவராலாக பார்த்தோன்னா இந்திய அணிக்கு ஒரு நல்ல டீசெண்டான ரெக்கார்டு உள்ள மைதானம். ஆனால் இங்கே என்ன பண்ண போகிறாங்க? டிசிமலான ரெக்கார்டும் ரெண்டாயிரத்தி பதினாலில் இருந்திருக்கு. பதினெட்டில் ஒரு க்ளோஸான இன்னிங்ஸ் லாஸ். ஸோ ஸோ இப்போ உங்களுடைய நேரம். இந்திய அணி இந்த தொடரை சமன் செய்யணும்னா என்ன செஞ்சால் சமன் செய்யலாம் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கிறீங்க இந்த ஓவல் டெஸ்ட் மேட்சை பொறுத்த வரைக்கும்? ஷர்துல் தாக்கூர் போன முறை செஞ்சதை இந்த முறையும் செய்ய போறாரா, இல்லை கடந்த ரெண்டு மூணு டெஸ்ட் போட்டிகளில் அவர் சொதப்பி இருக்கிறாரு அதைத்தான் மீண்டும் ஒரு முறை செய்ய போறாரா? பதில்களை கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்க. நம்ம sports eleven சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுங்க. வீடியோவை முடிக்கிறதுக்கு முன்னாடி ஆண்டர்சன் டெண்டுல்கர் வினா மூன்றுல போட்டிருந்த பிக் the odd one அவுட்கான விடையை சொல்லிடுறேன். நான்கு வீரர்கள் கொடுத்து இவர்களில் மாறுபட்ட வீரரை கண்டுபிடி அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தோம்.
ரோஹித் சர்மா, ரவிசாஸ்திரி, சச்சின் டெண்டுல்கர் மற்றும் கபில் தேவ். எல்லாரும் கபில் தேவ் அப்படின்னு சொல்லி யோசிச்சிருப்பீங்க. ஒரு இளவல் கூட கபில் தேவ் அப்படின்னு விடை போட்டிருந்தாரு. ஆனால் சரியான விடை சர்ப்ரைசிங்லி சச்சின் டெண்டுல்கர். காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல ரவிசாஸ்திரி மற்றும் கபில் தேவ் ஓவல் மைதானத்தில் சதம் அடிச்சாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்றுல ரோஹித் சர்மா சதம் அடிச்சாரு. ஆனால் சச்சின் டெண்டுல்கர் இந்த மைதானத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு நான்கு முறை விளையாடி இருக்கிறாரு. நான்கு ஐந்து முறை விளையாடி இருக்கார். ஒரு முறை கூட இந்த மைதானத்தில் சதம் அடிக்கவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் இருபத்தி மூன்று ரன்கள், ரெண்டாயிரத்தி இரண்டில் ஐம்பத்தி நான்கு ரன்கள், ரெண்டாயிரத்தி ஏழில் எண்பத்தி இரண்டு மற்றும் ஒரு ரன், ரெண்டாயிரத்தி பதினொன்றில் இருபத்தி மூன்று மற்றும் தொண்ணூத்தொரு ரன்கள். சதம் அடித்ததே கிடையாது லண்டனுடைய லார்ட்ஸ் மற்றும் ஓவல் மைதானங்களில். இதுதான் டெண்டுல்கருடைய record at London across formats. So பதில் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இது மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை அவ்வப்போது கேட்போம். தொடர்ந்து sports eleven சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.